இந்த வீடியோவில் நம்ம பெடல் மிஷினில் எப்படி ஒரு முறையாக பெல்ட்டை ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மெக்கானிக்கான நாங்கள் பெல்ட்டை மிஷினில் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த பெல்ட்டு கட்டரை யூஸ் பண்ணி தான் ஜாயின் பண்ணுவோம். ஆனால் இந்த வீடியோவில் இந்த பெல்ட்டு கட்டரை யூஸ் பண்ணி எப்படி பெல்ட்டை மிஷினில் ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பெல்ட்டு கட்டுரு இல்லாமல் நீங்களாக எப்படி மிஷினில் பெல்ட்டை ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் சின்ன மிஷின் பெரிய மிஷினுக்குன்னு நீங்கள் பெல்ட்டை ஜாயின் பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிட்ட பெல்ட்டோட ஒரு முனையில் பெல்ட்டு கட்டு யூஸ் பண்ணி ஒரு ஹோல் போட்டுக்கிடுவோம். அடுத்தபடியாக அந்த ஹோலில் பெல்ட்டு பின்னை சொருகிக்கிட்டு கட்டிங் பிளேயர் வச்சு அந்த பின்னை மடக்கிக்கிடுவோம். இப்போ பெல்ட்டோட ஒரு முனையை பலகையில் இருக்கிற ஒரு ஹோலில் உள்ளே விட்டு மெஷினோட பேலன்ஸ் வீலுக்கு உள்வழியாக பலகையோட இன்னொரு ஹோலில் கொண்டு வந்துடுவோம். இப்போ பெல்ட்டோட மறுமுனையை ஸ்டாண்டு வீலுக்கு உள்ளே கொண்டு வந்து பெல்ட்டை கரெக்டாக அளவெடுத்து கட்டிங் பிளேயர் வச்சு அளவெடுத்த பகுதியை மட்டும் வெட்டி இப்போ பெல்ட்டோட மறுமுனையில் பெல்ட்டு கட்டு யூஸ் பண்ணி ஹோல் போட்டுட்டு கட்டிங் பிளேயர் யூஸ் பண்ணி இப்போ பெல்ட்டை ஜாயின் பண்ணிக்கிடுவோம். மிஷினில் பெல்ட்டை ஜாயின் பண்ண பிறகு இப்போ மிஷினை ரன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் இந்த பெல்ட்டு கட்டு யூஸ் பண்ணி இந்த பெல்ட்டை பெடல் மிஷினில் எப்படி ஜாயின் பண்ணேன்னு பார்த்தீங்க. அடுத்தபடியாக அந்த பெல்ட்டு கட்டு இல்லாமல் நீங்களே எப்படி இந்த பெடல் மிஷினில் இந்த பெல்ட்டை ஜாயின் பண்ண போகிறீங்கன்னு பார்க்க போகிறீங்க. அதுக்கு நமக்கு கட்டிங் பிளேயரும் பூ தைக்கிற பெரிய சைஸ் ஊசியும் வேணும். வாங்க எப்படி பெல்ட்டை ஜாயின் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு மிஷின் மேலே இருக்கிற நூலையும் கீழே இருக்கிற பாபின் கேஸையும் முழுவதுமாக வெளியில் எடுத்துக்கிடுவோம். இப்போ மிஷினில் இருக்கிற ப்ரெஷர் புட்டை கீழே இறக்கி விட்டுட்டு நீடில மேலே தூக்கிடுவோம். அடுத்தபடியாக நம்ம எடுத்துக்கிட்ட பெல்ட்டோட ஒரு முனையை ப்ரெஷர் புட் மேலே வச்சு நீடில கீழே இறக்குனீங்கன்னா பெல்ட்டில் நீடில் இறங்கி நமக்கு ஒரு சின்ன சைஸ் ஹோல் கிடைக்கும். இப்போ இந்த ஹோலை பெருசாக்க பூ தைக்கிற பெரிய ஊசியை அந்த பெல்ட்டு ஹோலில் வச்சு இப்போ நான் செய்கிற மாதிரி அந்த ஊசியை அடிச்சிங்கன்னா ஊசி பெல்ட்டு கீழே வந்து நமக்கு இப்போ பெல்ட்டு பின் உள்ளே போகிற அளவு ஹோல் கிடைக்கும். இப்போ பெல்ட்டு பின்னை அந்த ஹோலில் உள்ளே விட்டுட்டு கட்டிங் பிளேயர் வச்சு பின்னை மடக்கிக்கிடுவோம். இப்போ பெல்ட்டோட ஒரு முனையை பலகையில் இருக்கிற ஒரு ஹோலில் உள்ளே விட்டு மிஷினோட பேலன்ஸ் வீலுக்கு உள்வழியாக பலகையோட இன்னொரு ஹோலில் கொண்டு வந்துடுவோம். இப்போ பெல்ட்டோட மறுமுனையை ஸ்டாண்டு வீலுக்கு கொண்டு வந்து பெல்ட்டை கரெக்டாக அளவெடுத்து கட்டிங் பிளேயர் வச்சு அளவெடுத்த பகுதியை மட்டும் வெட்டிக்கிடுவோம். மறுபடியும் வெட்டின பகுதியோட ஒரு முனையை மிஷினோட ப்ரெஷர் புட் மேலே வச்சு நீடில கீழே இறக்குனீங்கன்னா பெல்ட்டில் நீடில் கீழே இறங்கி நமக்கு ஒரு ஹோல் கிடைக்கும். இப்போ இந்த ஹோலை பெருசாக்க பூ தைக்கிற பெரிய ஊசியை அந்த பெல்ட்டு ஹோலில் வச்சு இப்போ நான் செய்கிற மாதிரி அந்த ஊசியை அடிச்சிங்கன்னா ஊசி கீழே வந்து நமக்கு இப்போ பெல்ட்டு பின் உள்ளே போகிற அளவு ஹோல் கிடச்சிருக்கும். கடைசியாக நம்ம பெல்ட்டு பின்னை அளவெடுத்து வெட்டி ஹோல் போட்ட மறுமுனையில் ஜாயின் பண்ணி இப்போ நான் மிஷினை ரன் பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ நான் சொன்ன இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் சின்ன பெடல் மிஷினாக இருந்தாலும் சரி, பெரிய பெடல் மிஷினாக இருந்தாலும் சரி, ஈஸியாக பெல்ட்டை ஜாயின் பண்ணிக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் பெல்ட்டில் கம்பியை சூடு பண்ணி ஹோல்ஸ் போடணும்னு நினைக்காதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா பெல்ட்டு நாளடைவில் ரன்னிங்கில் முறிஞ்சிரும். உங்களுக்கு இந்த மாதிரி பெல்ட் தேவைப்பட்டுச்சுன்னா நான் வீடியோவுக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.